வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ராஜ சேதுபதியோட பேரை நாதான் அத்தை அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம ராஜா வந்து உண்மையை சொல்லிடணும், நடக்க போற விபரீதத்தை காப்பாத்தணும் எல்லா மக்களையும், அதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம கௌசல்யா வந்து கண்டுபிடிக்கிறாங்க, மாலைக்குள்ளதான் பாம் வந்து வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து ராஜராஜ கழுத்துல கிடக்க மாலையை வந்து சோதிக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் அதுக்குள்ள பாம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிச்சி அதை அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி தூர வெடிஞ்சு பாமை வெடிக்குது. இந்த சைடு பார்த்தா நம்ம ராஜா சாமுண்டேஸ்வரியை தனியா கூட்டு நான் வந்து உண்மையை வந்து சொல்லுறேன் அப்படின்னு வந்து கூட்டிருப்பாப்புல. அப்பதான் அங்க வெடி சவுண்டை கேட்டு நம்ம ராஜா வந்து எல்லாருமே அங்க வந்து ஓடி போறாங்க. அப்பதான் வந்து இந்த விபரீதம் காளியம்மா செட் பண்ணது அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து போட்டு உடைக்கிறாங்க. சரி, இப்போ கும்பாபிஷேகம் மாமா கையால நடக்கணும், அது நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மாப்பிள்ளை உண்மையை சொல்லுன்னு சொன்னீங்களா அப்படின்னு வந்து கேட்க நேரம் அத்தை நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு உண்மையை சொல்லலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரியை அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறாங்க. அதோட கும்பாபிஷேகம் வந்து நம்ம ராஜராஜா கையால நடக்கும். நடந்து முடிந்த அடுத்த செகண்ட் வந்து நம்ம ராஜசேதுபதியோட பேரே வேற யாரும் இல்லை, நான் தான் உண்மையான ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்கன்னு சொல்லலாம். எப்படி என்னை ஏமாத்தி என்னை நம்ப வச்சு கழுத்தெடுத்திருக்கா, என் பொண்ணோட வாழ்க்கையும் நாசம் இருக்கு, எந்த குடும்பத்தோட நான் ஒட்டம் உறவும் வேண்டாம் அப்படின்னு வந்து நினைச்சேனோ அந்த குடம் குடும்பத்துல உள்ள ரத்த பந்தம் என் பிள்ளையும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்குன்னு சொல்ல நேரம் அப்படியே வந்து எனக்கு வந்து உறுத்துது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சத்தம் போடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம தீபாவளி வந்து இந்த பாருங்க சிவ, நீங்க சாமுண்டேஸ்வரி உங்க அம்மா சாவுக்கு சிவகாமி சாவுக்கு வேற ஏதோ காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா பரமேஸ்வரியோட குடும்பம் காரணமா இருக்காது, அது வந்து அதை கண்டுபிடிங்க, இது தேவையில்லாம நீங்க வந்து ராஜாவை வந்து விரட்டி வந்து உங்களுக்கு எதிரி பட்டாலும் கூடுதல், கண்டிப்பா வந்து நீங்க இல்லாதது இந்த ராஜா தான் உங்களுக்கு பாதுகாவலா இருக்கிறான், அவன் இல்லாட்டுனா கண்டிப்பா சிவனாண்டி முத்துவேலு பாத்தீங்களா இப்போ கூட பாம்பு வெடிச்சுது, அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட வந்து சொல்லுறாங்க. எப்படி வந்து நம்ம ராஜராஜாவை ஒட்டம் வேண்டாம் உறவும் வேண்டான்னு வந்து அவங்க அம்மா அப்பாகிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி நம்ம ராஜாவை சொல்றாங்க, என் எங்க கூட இருக்கதா இருந்தா கண்டிப்பா வந்து ஒட்டம் இருக்கக்கூடாது, உறவும் கூட இருக்க அந்த ராஜ சேதுபதியோட குடும்பத்தோட இருக்கக்கூடாது, முக்கியமா உங்க அம்மா குடு குடும்பம் உங்க அப்பா குடும்பம் அவங்க எந்த ஏதாவது ஒண்ணு சொந்த பந்தம் நொண்டி சாக்கு கொண்டு சொல்லி நம்ம கூட வந்து ஒட்டக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ஆர்டரை தூக்கி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம ராஜா கிட்ட போடுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டணம்னு சொல்லலாங்க. நம்ம ராஜா வந்து இனி இதுக்கு மேல கும்பாபிஷேகத்துக்கு நல்லபடியா நடக்கும்னா அந்த பாம் எங்க இருக்கு அப்படின்னு வந்து நம்ம தேடி பார்த்தாச்சு, ஒன்றும் சிக்கல. இதுக்கு மேல தாமதிச்சா பாம் வந்து வெடிச்சிரும். நம்ம அத்தை கிட்ட உண்மையை சொல்லதுதான் சரியான சந்தர்ப்பம், வழி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து யோசிக்கிறாங்க. உண்மையை சொல்லிட்டேன்னா கும்பாபிஷேகம் எங்க அம்மா கையால நடக்காம போயிரு, எங்க எங்க அப்பா கையால நடக்கும் அப்படின்னு வந்து இருக்குல்ல, இப்போ எங்க அம்மா கண்டிப்பா நடத்த விட மாட்டாங்க, புரிஞ்சுக்க ராஜா அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம நலனுக்காக எவ்வளவோ மக்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கா, அவங்க உயிரோட விளையாடக்கூடாது ரேவதி. அதனால நான் அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுறேன், இதுதான் காளியம்மாவோட திட்டம், நான் அந்த திட்டத்தை வந்து சொல்லிடுறேன், அது பிறகு அத்தைக்கு விருப்பம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா உறுதியாக்குறாங்க. அதே நேரம் சந்திரகலா மறைஞ்சிருந்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்ப வந்து அந்த டிரைவர் பையன் உண்மையை சொல்லுவான், எங்க அக்கா சாமுண்டேஸ்வரி கழுத்தை குத்தி வெளியே தள்ளுவா, இந்த டிரைவர் பையன் தான் பாதுகாப்பா இருக்கான், அவன் இல்லாட்டாலே நம்ம தந்திரமா வந்து இந்த எங்க அக்காவோட செல்வாக்கு, எங்க அக்காவோட சொத்து வத்து எல்லாத்தையும் என் கைக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா பயங்கரமான திட்டத்தை வந்து போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்துல நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட போறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் உங்ககிட்ட தனியா பேசணும், வாங்க மாப்பிள்ளை, என்ன விஷயம்? ராஜ சேதுபதியோட பேரன் யாரு உள்ள ரகசியம் நான் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே சொல்லேன்னு சொல்லியிருந்துலாம், அந்த ரகசியத்தை தான் பற்றி இப்ப நான் சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சொல்லுங்க மாப்பிள்ளை, அது யாரு, நான் அந்த நபரை தெரிஞ்சுக்கணும்னு ஆவலோட இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா கரெக்டா கௌசல்யா வந்து இந்த ராஜராஜா போட்டிருக்க மாலைக்கு மேலதான் டவுட் இருக்கு, இந்த மாலைக்குள்ள கண்டிப்பா வந்து பாம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட அந்த பாம்பு அந்த மாலைக்குள்ள இருக்கா அப்படின்னு வந்து ராஜராஜாட்ட மெல்ல கேக்குறாங்க, ஏதாவது உங்களுக்கு சவுண்ட் வருவா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாங்க ஆரம்பத்துல இந்த மாலை போட்டதுல இருந்தே டிக் டிக் டின்னு சவுண்ட் வந்துட்டே தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு தயவு செய்து கலத்துங்க முதல்ல அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எதுக்காகங்க கும்பாபிஷேகம் நடக்கணும்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி இருக்கட்டும், அது நடக்கட்டும், இந்த மாலையை கொண்டு கலத்தி கையில தாங்க அப்படின்னு வந்து கேட்டு வாங்குறாங்க. வாங்கி அப்படியே நம்ம சாமுண்டேஸ்வரி அதை தூக்கி சாமுண்டேஸ்வரியை நம்ம ராஜாவும் பேசிட்டு இருக்காங்களே அதோடி வந்து தூக்கிக்கிட்டு நம்ம கௌசல்யா வந்து ஓடுறாங்க பயங்கரமா. அத்தை ஒரு நிமிஷம், இவங்க எதுக்காக இப்போ வந்து ஓடுறாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரி கூட்டிட்டு பின்னாடி போறாங்க. அங்கதான் மாலையை தூக்கி அந்த சைடு போட்டு போடுறாங்க நம்ம கௌசல்யா. பயங்கரமா அது வெடி சத்தத்தோட வெடிச்சு சிதறுது. நல்ல வேளை ஆபத்தை வந்து இவங்க காப்பாத்திட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு பார்த்தா யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. மாலைக்குள்ள பாம்பா, அதுவும் என் கணவர் போட்டிருக்க மாலைக்குள்ள வந்து பாம் வெடியை தூக்கி வச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய சதி, கடவுளே எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜாவையும் சாமுண்டேஸ்வரியும் வந்து வியந்து போய் நிற்கிறாங்க. அப்போதான் என்ன மாப்பிள்ளை இது, உங்க மாமாவை நீ பத்திரமா பார்த்துக்கிடுன்னு சொன்னாலா, ஆனா இப்படி வந்து செய்திருக்காங்க, எல்லாம் காளியம்மாவோட திட்டம் தான் அத்தை, கண்டிப்பா இதுக்குள்ள தண்டனையே காளியம்மாவுக்கு கொடுக்கலாம். ஆனா இப்போ மாமா கையால நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்து தீரணும் அத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ இப்போ உண்மையை சொல்லி நீ கூட்டிட்டு வந்தாலா அப்படின்னு வந்து கேட்க நேரம், சரி அத்தை இந்த உண்மையை நான் கும்பாபிஷேகம் நடந்த பிறவே சொல்றேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை வசமா சமாளிச்சுட்டாங்க நம்ம ராஜா. அதோட நம்ம ராஜராஜா கையால வந்து கும்பாபிஷேகம் நடந்து அமர்க்கலப்படுது. அதோட நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கும் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பனே முருகா, என் மகன் கையால கும்பாபிஷேகம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்போ நடந்துச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி தலையில பேரிடி விழுது மாதிரி நம்ம ராஜா வந்து அத்தை உங்ககிட்ட உண்மையை சொல்லக்கூடிய நேரம் வந்துடுச்சு. உண்மை என்னன்னா ராஜ சேதுபதியோட உண்மையான பேரே நான் தான் அத்தை, வேற யாரும் இல்லை. நான் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் உங்க வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தேன். மற்றபடி வந்து ரேவதியை நீங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன செய்ய தப்பெல்லாம் செய்துட்டு இப்போ நழுவ பார்க்குறியா? எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டில் என்னை ஏமாற்றி வந்து நீ வேலைக்காரன் நான் ஜெயின் ஜாயின் பண்ணியிருப்ப, எந்த குடும்பத்தோட நான் ஒட்டும் உறவும் வேண்டாம் அப்படின்னு அறுத்து விட்டனோ அந்த குடும்பத்திலேருந்து வந்து என் மகளை கல்யாணம் பண்ணியிருப்ப அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த என் ரேவதி கூட ஒட்டும் உறவும் உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்கள் எப்படியாவது வந்து என் ரேவதி கிட்ட இருந்து வி நீங்கள் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன அம்மா நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, நீங்கள் சொல்ல நேரம் தாலி கட்டணும், நீங்கள் நினச்ச நேரம் பிரியதுக்கு இல்லை, நாங்கள் கண்டிப்பாக சேர்ந்து வாழ தான் செய்வோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து உறுதியாக சொல்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம ராஜாவுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க. நீ என் வீட்டில் மாப்பிள்ளையாக இருக்கணும்னா உன் அப்பா அம்மா உன் குடும்பத்தோட ஒட்டும் உறவும் இல்லாமல் எல்லாத்தையும் அறுத்து விட்டணும். முக்கியமாக இந்த பரமேஸ்வரி கிளைக்கும் உனக்கும் இருக்க அந்த பாசத்தை நீ வந்து அறுத்து எரிஞ்சி நீ விடணும். உங்கள் மாமா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் நீ இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி ஆர்டர் போடுறாங்க. நம்ம தீபாவளி பார்க்குறாங்க. என்ன கொடுமை, இந்த பரமேஸ்வரி பாட்டி கண்டிப்பாக வந்து இவங்க அம்மாவை கொன்று இருக்க வாய்ப்பு இல்லை, அதில் ஏதோ மர்மம் இருக்குது, கூடிய சீக்கிரம் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம தீபாவளி வந்து நினைக்கிறாங்க.